குழந்தை பிறந்தது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான், ஏழு மணிக்கு கொண்டு கொடுத்துருக்கார். ஏழு மணிக்கு அவன் அந்த என்ன நிலையில இருந்தானோ, ராத்திரி வேலை பொழுது விடிஞ்ச உடனே நிதானம் வந்து நான் அப்படி சொல்லல கொண்டா அந்த குழந்தையன்னான் தான். மிந்தியாவது இருட்டினத்துக்கு அப்புறம்தான் குடிப்பான், நிதானம் இருக்காதுன்னு ஒரு கணக்கு உண்டு. இப்ப அப்படியும் கிடையாது. மேடையில பேசுறதே ஒரு வார்த்தையா இருக்கு, இறங்கின உடனே நான் அப்படி சொன்னேனாங்கிறான். அப்ப மேடையில அவன் குடிச்சிட்டு பேசியிருந்தானா? தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு, குடிகாரம் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சுன்னு சொல்றோமோ அது மாதிரி இவன் என்ன என்ன பரிஸ்திதியில இருந்து என்ன நிலையில இருந்து சொல்றானோ, இந்த குழந்தையோட தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படி நடக்கட்டும்னு விட்டுட்டா. அவன் ஆனா நிதானத்துலதான் இருந்தான். ஆனா அந்த குழந்தைக்கு ஒரு நிலை பாருங்கோ, நாரதர் வந்தார். யார? கம்சனை பார்க்கறதுக்கு வந்தார். இந்த நாரதருக்கு மட்டும் ஒரு மச்சம் யோகம், பெரிய இறை பக்தி உள்ளவர் அவர். ஆனா அவருக்கு எந்த இடத்துலையும் மதிப்பு இருக்கும். ஒரே சமயத்துல அவரை நல்லவர்களும் பூஜை பண்ணுவார்கள், தீயவர்களும் பூஜை பண்ணுவார்கள். ஆளுங்கட்சிக்கும் அவர் அட்வைஸ் பண்ணுவார், எதிர்கட்சிக்கும் அட்வைஸ் பண்ணுவார். சோ மாதிரி யாரோட அவர் சிநேகம் வச்சிருக்காருன்னு நமக்கு புரியாது. அது மாதிரி. ஆனா சோ நல்லவர், அவர் சொல்ற யோஜனை பக்குவமா இருக்கும் சொல்றதுக்கு. நாரதனும் அது மாதிரி பக்குவமா சொல்லுவார். சில பேர் சொன்னா கரெக்டா நம்மளை கொண்டு இழுத்து நடு ரோட்ல விட்டுருவான். அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, பக்குவமா இருக்கும். நல்லவர்கள் சொல்றத காதுலயே வாங்கணும்னு தோணாது நமக்கு. இவர் சொன்னார், கம்சன் இந்த மாதிரி சொன்னா வசுதேவர் கொண்டு கொடுத்தார், நடந்தது, நான் திருப்பி கொடுத்துட்டேன்னா. ஏன்னா எட்டாவது கர்ப்பம்னு தான் சொல்லியிருக்கு, இந்த குழந்தை இல்லைன்னா. இந்த குழந்தை இல்லைன்னு நீ எப்படி தீர்மானம் பண்ணினேன்னு கேட்டா. ஏன்னு கேட்டா, இந்த எட்டாவது கர்ப்பம்னு தான் சொல்லியிருக்கே தவிர எட்டாவது குழந்தைன்னு சொல்லல. இப்ப முதல்ல ஒரு குழந்தை பிறக்கிறது, ஏழு கர்ப்பம் உண்டாகி ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல தானாவே அந்த கரு களைஞ்சு எட்டாவது கர்ப்பம் முதல் குழந்தையா பிறக்கலாமே.
ரெண்டாவது குழந்தை எட்டாவது கர்ப்பமா இருக்கலாமே, மூணாவது குழந்தை எட்டாவது கர்ப்பமா இருக்கலாமே, இப்படி சொல்லிட்டே வந்து எட்டாவது குழந்தையும் எட்டாவது கர்ப்பமா இருக்கலாம். நாராயண நாராயணா போயிட்டு வரட்டுமான்னார். வந்த காரியம் ஆச்சு. ஒன்னே கொண்டா அந்த குழந்தையன்னா அபோதய சிலா பிருஷ்டே ஸ்வார்த்தோன் மூலித சௌஹிருதா. அதை புடிச்சு காலை புடிச்சு அப்படி சுழட்டி துணியை தோக்கிற மாதிரி ஒரு கருங்கல்ல அடிக்கிறாங்க. அந்த கல் இருக்கு இன்னைக்கு மதுரா பட்டணத்துல. மதுரா பட்டணத்துல கிருஷ்ண ஜென்மஸ்தான்னு ஒரு இடம் இருக்கு. அங்க போய் நீங்க உள்ள பார்த்தேன்னா ஒரு பத்துக்கு பத்து அறை தான் இருக்கும். அதுல ஒரு பாறை இருக்கும். யசோதை பிர தேவகி பிரசவிச்ச பாறை. அதை காப்பாத்துறதுக்கு அவுரங்கசீப் காலத்துல ஒரு லட்சம் பேர் ஒரே நாள்ல கொல்லப்பட்டாரு. அந்த இடத்துல உள்ள போந்து அதை இடிப்பேன்னு அவன் சொன்னான். மத்த பகுதியெல்லாம் அடிச்சுட்டான், இந்த பகுதியை இடிக்க விடல அவர்கள். நாம உட்கார்ந்த இடத்துல காலை பரப்பின்னு பப்பரப்பேன்னு எங்க கோவில் கட்டினா என்ன, எங்க எது நடந்தா என்னன்னு. அவன் வீட்டுல அந்த வேலிய ஒரு இன்ச்சு மாத்தி போட்டாலே அருவாளை தூக்கணும். எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு? நம்ம தேசம், நம்ம பூமி, நம்ம வழங்குற தெய்வங்கள் பிறந்த இடம்னு காலங்காலமா நாம் காப்பாத்தின்னு வரோம். அதான் அதுல உள்ள விஷயம். இன்னைக்குன்னு நம்ம புதுசா ராவோட ராவா போய் கொட்டகாய போட்டு உரிமை கொண்டாடல. இது தொன்று தொட்டு நடக்கிற செயலை அப்படிங்கிறதே ஒருத்தன் அதுல உள்ள புகுறான்னு சொன்னா அதுக்கும் சவுந்த மாதிரி ஒருத்தன் இருந்தான்னா அவன் என்ன மனிதனே கிடையாது. அவன் வெறும் நாய் பண்ணி எல்லாம் திருட்டு போறது பாருங்க, அது மாதிரி நாட் நாட்டாலதான் நாம இருக்கிறது. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க போய் ஒரு தேசத்துல இந்த தேசம் மாதிரி இருந்துட முடியுமா? பேசுற அத்தனை பேருக்குன்னு சொல்றேன். சில தேசங்களுக்கு போனா நெத்தியில விபூதி வச்சுன்னு நீங்க ரோட்ல போக முடியாது, குங்குமம் போக முடியாது. அந்த தேசத்தோட சட்டம் அது மாதிரி. நம்ம ஊர்ல அப்படி சொல்றோமா நாம? யாராருக்கு எந்த வழிபாட்டு முறையோ அவர்கள் அதை பின்பற்றலாம் அப்படின்னு தானே நாம் சொல்றோம். நீ என்ன தொந்தரவு பண்ண, வாரியார் சுவாமிகள் சொல்லுவாரு, கை வீசிந்து நடக்கலாம் ரோட்ல, அந்த உரிமை எல்லாருக்கும் உண்டு. எதிராளி கண்ணுல குத்துறா மாதிரி கை வீசக்கூடாது. நீ உன்னோட வழிபாட்டு முறை, உன்னோட தர்மத்தை யார் வேணாலும் செய்யலாம், என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. அதுக்கு இடம் எதனால வருது அப்படின்னு சொன்னா ஒற்றுமை இல்லாதனால வருது. இந்த தர்மத்துல, இந்த வழிபாட்டுல, இந்த தெய்வத்திட்ட, இந்த மதத்துல உள்ளவர்களுக்கு ஒற்றுமை கிடையாது, அதனால வருது. சாலிடா பத்து ஓட்டு ஒரு வீட்டுல இருக்குன்னா சுத்தி சுத்தி வருவான். பத்து ஓட்டுக்கே சுத்தி வருவான்னா எண்பது கோடி ஓட்டு ஹிந்துக்களோட ஓட்டு.
என்ன வேணாலும் நாம செய்ய முடியும் ஒற்றுமையா இருந்தா. நமக்கு தேவை நம்ம தர்மம் அப்படிங்கிறது தான். இது இப்ப நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, அப்படி நம் முன்னோர்களால காப்பாற்றப்பட்ட இடம் அது கிருஷ்ண ஜென்மஸ்தான்ங்கிறது. அதுல அடிச்சான் கொன்னா, இது மாதிரி ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இல்ல, ஆறு குழந்தைகளை கொன்னான் கம்சன். ஏழாவதா ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கர்ஷணமூர்த்தி வரா தேவகி கர்ப்பத்துல. அப்பொழுது பகவான் தன்னுடைய சகோதரியான நாராயணிய மாயைய, விஷ்ணு மாயான்னு சொல்றது, நாராயணின்னு பேரு. அம்மனுக்கு பல பெயர்கள் உண்டு. நாராயணி, கௌமாரி, ஐந்திரி, சாமுண்டி, பைரவி, காத்தியாயனி, இதெல்லாம் அம்மனுடைய பெயர்கள். இதெல்லாம் எப்படி வரது அப்படின்னா, முத நாளே ஒரு விஷயம் சொன்ன, திரும்பவும் சொல்றேன். ஒரு தெய்வத்தோட சக்தியை தான் நாம பெண் வடிவமா வழிபடுறோம். இந்திரனோட சக்திக்கு ஐந்திரின்னு பேர், முருகனோட சக்திக்கு கௌமாரின்னு பேர், பிரம்மாவோட சக்திக்கு பிராமின்னு பேர், மகேஸ்வரனோட சக்திக்கு மகேஸ்வரின்னு பேரு, வருணனோட சக்திக்கு வாருணின்னு பேரு, அக்னியோட சக்திக்கு ஆக்னேயின்னு பேரு, நாராயணனோட சக்திக்கு நாராயணின்னு பேரு. இன்னைக்கும் அந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருக்கு பல ஊர்கள்ல. இதை தவிர தனிப்பட்ட முறையில அம்பாளோட சில வடிவங்களும் உண்டு. எத்தனை பேர்ல அம்பாளை வழிபடுவார்கள் அப்படின்னு பகவானே சொல்றான். துர்கேதி பத்ரகாளீதி விஜயா வைஷ்ணவீதி ச குமுதா சண்டிகா கிருஷ்ணா மாதவி கன்யகேதி ச மாயா நாராயணி ஈசானா சாரதா அம்பிகேதி ச. இத்தனை பெயர்கள் சொல்லி உன்னை பூஜை, எல்லாம் ஒரு தெய்வத்துக்குள்ள பெயர் தான், உன்னை பூஜை பண்ணுவார்கள் அப்படின்னு தன்னுடைய சக்தியான நாராயணியை கூப்பிட்டு சொல்றான். இதை கவனிச்சு கேட்கணும். தெய்வம் பரம்பொருள், அதனுடைய சக்தி வெளியில வரும்போது ஆண் வடிவத்துல ஒரு சக்தி வருது, பெண் வடிவத்துல ஒரு சக்தி வருது. ஆண் வடிவத்துல வந்த சக்திக்கு நாராயணன்னு பேரு, பெண் வடிவத்துல வந்த சக்திக்கு நாராயணின்னு பேரு. இது புராணங்கள் சொல்றது. இதை நமக்கு உணர்த்தரா மாதிரிதான் சங்கரன்கோவில் போய் பார்த்தா தெரியும்.
சங்கரங்கோவில்ல போய் பார்த்தோம்னா மூணும் சேர்ந்து இருக்கும். அவ்வளவு தூரம் வேண்டாம். சிவன் கோவிலுக்கு போறோம் நாம. சிவன் கோவில்ல சிவலிங்கம் இருக்கும் உள்ள. அந்த சிவலிங்கம் இருக்கிற அந்த கருவறையை சுற்றி உள்ள செவத்துல கவனிச்சுன்னு வந்து எல்லாம் ஒரு பக்கம் பிரம்மா இருப்பார், ஒரு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், ஒரு பக்கம் துர்கா இருப்பா. துர்கையா இருக்கு. அந்த துர்கை யாருன்னா விஷ்ணு தான். விஷ்ணு துர்கைன்னு பேரு. பெருமாள் தான் அது. துர்கைங்கிறது பெருமாள் தான். இது மாதிரி நிறைய அந்த தத்துவங்களை நாம் தெரிஞ்சுக்கணும், நாமும் தெரிஞ்சுக்கணும், இன்னொருத்தருக்கும் எடுத்து சொல்லணும். யாரோ ரெண்டு பேர் பரிகாசம் பண்றாங்கிறதுக்காக நாம குழம்ப கூடாது. அவன் அடிமுட்டாளம், அவனுக்கு என்ன புரியும்? இல்லை அண்ணிலேன்னு சொல்றேன், இல்லைன்னு ஒன்ன சொல்றதுக்கு அறிவே தேவையில்லை, இருக்குன்னு சொல்றதுக்கு தான் அறிவு தேவை. அதனால நாம வந்து நம்ம புராணங்கள்ல என்ன சொல்லி இருக்கோ அதை அறிய முயற்சி பண்ணினாலே, மடமத்தனம் போனாலே இந்த நாஸ்திகவாதம் போயிடும். மேலோட்டமா வெறுமனை நாம் நம்பும் போதுதான் இன்னொருத்தர் சொல்றதே நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வர்றது. அன்றைய தினம் சொன்னேன், சாஸ்தா எப்படி உண்டானார் அப்படிங்கிற சரித்திரம் சொல்லும் போது அதை கேட்டா நமக்கு புரியும். அது அது மாதிரி இங்க துர்கை உண்டாரா, பகவானுடைய சக்தியான துர்கை. அவதான் இந்த ஏழாவது கர்ப்பத்தை எடுத்துன்னு போய் வசுதேவருக்கு இன்னொரு மனைவி இருக்கா, ரோஹிணின்னு பேரு, அவ வயத்துல வச்சுட்டா. ஏழாவது கர்ப்பம் அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்ல எட்டாவது கர்ப்பமா பகவானே வரா, நாராயணனே வைகுண்டத்திலிருந்து வரா. ததோ ஜெகன்மங்கள மச்சுதாம்சம் சமாஹிதம் சூரசுதேன தேவி ததார சர்வாத்மகமாத்மபூதம் காஷ்டாயதானந்தகரம் மனஸ்தா சதேவகி சர்வ ஜெகன்னிவாச நிவாசபூதா நிதராம் நரேஜே போஜேந்திரகேஹே தேவருத்தா சரஸ்வதி ஞானகலே யதா சதி ததோ ஜெகன்மங்களமச்சுதாம். அந்த கர்ப்பத்துல வந்த உடனேவே ஜகத்துக்கே மங்களம் வந்ததுன்னா, ஜகத்துக்கே மங்களம் வந்தது பகவான் வயத்துல வந்த உடனே. சில பேர் வந்தா யோகம் பின்னாடியே வரும். சில குடும்பங்களை கவனிச்சோம்னா ரொம்ப கஷ்ட திசையில இருப்பா. சில மகான்கள் வந்து காலை வச்சுட்டு போனோடனே பெரிய பெரிய நிலைக்கு போயிடும். சில பொண்களை கல்யாணம் பண்ணி வந்தோடனே பெரிய நிலைக்கு போயிடும். ஏறு பிடித்தவன் என்ன செய்வான், பானை பிடித்தவள் பாக்கியம் அப்படிங்கிறது. அதுக்குதான் யாராவது நல்லவர்கள் வந்தா, பெரியோர்கள் வந்தா, மகான்கள் வந்தா நம்ம வீட்டுல உங்க பாதம் படணும் அப்படின்னு சொல்லுவார்கள்.
வைஷ்ணவத்துல பொன்னடி சாத்தனும் பாருங்க. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பொதுவா சொல்றது உங்க பாதம் நம்ம வீட்டுல படணும் அப்படின்னு. இந்த சம்பிரதாயமே இப்ப ரொம்ப பேருக்கு தெரியாது, ரொம்ப பேருக்கு இது தெரியாது. இந்த ராமராஜன் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கார். இவர் வந்து நாலு வருஷமா டிவியில என் கதையை கேட்கிறவர். எப்படியோ என் தேடி கண்டுபிடிச்சு, நான் ராமாயணம் கேட்டுன்னு வரேன் சாமி, உங்க பாதம் நம்ம வீட்டுல படணும். போய் நான் பால் சாப்பிட்டு வந்தேன். நான் என்ன கூப்பிட்டார், நான் கொண்டாடலன்னு சொல்லல. இப்படி ஒரு பழக்கம் இருக்குன்னே ரொம்ப பேருக்கு தெரியாது. மகான்களை அவர்கள் பாதம் நம்ம வீட்டுல படணும். அப்படி பட்டாதான் அதுக்கு பவனம்னு பெயர். அப்படி படலைன்னா பகாரஸ் தத்ர லுப்பியத்தேன்னா பேவை எடுத்துடுங்கோ, மிச்சம் என்ன இருக்கும். அதான் வியாலாலய துருமாவைத்தே பாகவதமே சொல்றது. உயர்ந்த மகான்களுடைய திருவடி நம்ம வீட்டுல படணும். சமஸ்த சம்பத் சமவாப்திஹேதவஹா சமுத்தித ஆபத்குல தூமகேதவஹா. இந்த வசுதேவருடைய மூத்த மனைவி ரோஹிணி அவள் கர்ப்பத்துல வச்சுட்டால் பகவான் வந்த உடனே உலகமே அமைதியாருது, சாந்தியாருது. எட்டாவது கர்ப்பம் வந்துடுத்துன்னு உடனே அந்த காலமும் அந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் கிடையாது. ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறம் தான் அது கன்ஃபார்ம் ஆகும். அப்படி கன்ஃபார்ம் ஆறத்தே வெளியில கசியறதுக்கும் கொஞ்ச நாள் ஆகும் அந்த விஷயம். இன்னும் சில பேருக்கு ஒரு குழந்தை பிறந்து அடுத்த குழந்தைக்கு பிறக்கிறதே தெரியாது. அந்த காலத்துல கர்ப்பம் ஆயிருக்கோங்கிறதே அவளுக்கு தெரியாது. அப்படி எல்லாம் வந்து சகஜமா குழந்தை, இது ஒண்ணு மூடத்தனம் எல்லாம் கிடையாது. இப்ப தொங்கறதே புரியறதே, குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு தெருக்கி தெருக்கி இட்லி கடை மாதிரி திறந்து வச்சுட்டான். இங்கு குழந்தை தயார் பண்ணி தரப்படும் அப்படின்னு. புண்ணிய குறைச்சல் தானே அது. நீண்ட ஆலோசனை கிடையாது. நம்ம ஆள்றவர்களுக்கு அந்த இது கிடையாது. ஒரு காலத்துல குழந்தை பெத்துக்காதேம்மா, இந்த குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அதுல என்ன சொன்னான் தெரியுமா? அவன் நாடே நாசமா போயிடும்னா. இன்னைக்கு பொருளாதார ரீதியா நாசமடையாததுக்கு காரணமே இந்த ஜனத்தொகை தான். உலகம் முழுக்க நாசமாயிடுத்து சைனாவும் இந்தியாவும் மட்டும் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணமே இந்த மக்கள் தொகையினாலதான். நமக்கு என்ன தெரியும், நீ என்ன பட்னியா கிடக்க, அதுக்குள்ள உழைக்க எல்லாருமே உழைக்கிறமே.
நீ கொடுக்குற அரிசியை கூட சாப்பிட முடியாது. அவரவர்கள் உழைச்சுதான் சாப்பிட்றார்கள். குழந்தை பெத்துக்காதேன்னு சொல்லக்கூடாது, குழந்தை பெத்துக்கோன்னு சொல்லணும். இன்னைக்கு நாம இந்த இந்த அப்பா அம்மாக்கே சில பேர் கல்யாணம் ஆனோடனே இப்ப பெத்துக்காதடி, நாலு வருஷம் ஆகட்டும் அஞ்சு வருஷம் ஆச்சுங்கிறா. அஞ்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணதே முப்பது நாற்பது வயசுல, இல்ல இப்ப பெத்துக்காதேன்னு சொல்லி அப்புறம் போய் தொங்கினா டாக்டர்கிட்ட லட்சக்கணக்கா சம்பாதிச்சு முழுக்க தொலைஞ்சு போறது. அதுவும் உடம்பு நாசமா போறது, பல வகையான மருந்துகள் கொடுத்து. கர்ப்பம் அப்படிங்கிறது ஈஸ்வரானுகிரகம். அது அதை நாம் எதிர்கொள்ற மனோபாவத்துல இருக்கணும். அதை வேண்டாம்னு நினைக்கவே கூடாது. ஆச்சாரியாய பிரியந்தனமாகிருத்திய பிரஜாதந்தும் மாவியவச்சேத்சீஹி. வேதம் சொல்றது, படிப்பை முடிச்சு அவர் அவர்கள் உழைப்ப ஆரம்பிச்ச உடனே இந்த பரம்பரைங்கிற அந்த நூலை நீ கட் பண்ணாதேங்கிறது. பிரஜாதந்தும் மாவியவச்சேத்சி அப்படிங்கிறது. எட்டாவது கர்ப்பம் வந்தது. கம்சன் வந்து பார்த்தா இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இவள் இருக்கிறது காராகிரகம் சிறையில. அங்க விளக்கெல்லாம் பெருசா கிடையாது, சந்தியா கால வேலை, இருட்டு. இவ முகத்துல வர ஒளிய வச்சுண்டே, தேவகி முகத்துல வர ஒளிய வச்சுண்டே அவளை பாக்குற மாதிரி ஒளியா இருக்கு முகம். தேவக்கியாம் தேவரூபிண்யாம்னு சொல்ல போறாரு மேல பின்னாடி. அப்படி இருக்குமான்னா அப்படி இருக்கு. பொதுவாவே குழந்தை வந்தாலே அந்த சைத்தன்யம் தெரியும். ஆறு ஏழு மாசத்துல பார்த்தீங்கன்னா பிரகாசமா இருக்கும் முகம். ஏன்னா ரெண்டு உயிர் இருக்கும்னு உள்ள, இந்த ரெண்டு உயிரோட சைத்தன்யம், சைத்தன்யம்னா புரியுறதா உங்களுக்கு? உயிர் இல்லாத நிலைக்கும் உயிர் உள்ள உடம்புக்கும் பார்த்தா தெரியுமோ? இப்ப நம்ம உடம்பு இருக்கு, நம்மளை சுத்தி காக்கா வரதில்லை, கழுகு வரதில்லை, எறும்புகள்லாம் வரதில்லை. உயிர் இருக்கிற சமயத்துல உயிர் போயிடுத்துன்னா எல்லாம் வருது. என்ன இருக்கும்போது அவன் என்ன ஆழ்ந்து சில பேர் குடிச்சிட்டு கூட ரோட்ல உயிர் போனா மாதிரி கடக்கான். அப்ப கூட ஒரு நாய் வந்து அவனை கடிக்கிறதெல்லாம் கிடையாது, காக்கா கொத்துறது கிடையாது. அதே உயிர் போயிடுத்துன்னா காக்கா கொத்துறது, நாய் கடிக்கிறது. அப்ப அதுக்கு தெரியறது அந்த சைத்தன்யம் இருக்கு இல்லைங்கிறது. அது கர்ப்பமா இருக்கிறதே முகம் வழியா வெளியில வரும் அந்த குழந்தையோட சைத்தன்யம். சாதாரண கருவா இருந்தாலே முகத்துல தெரியும்னா, பரமாத்மா ஸ்ரீயப்பதி வைகுண்டவாசன் பகவானே வந்தான்னா அவ முகம் அப்படி பிரகாசமா இருக்கு. கம்சன் நினைக்கிறான், இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட கர்ப்பங்கள்ல இப்படி கிடையாது, இந்த கர்ப்பத்துல இருக்கிறதுனால ஆகீஷமே பிராண ஹரோ ஹரி குஹா, என்னை கொல்லக்கூடிய விஷ்ணு வந்துட்டான்னு நினைச்சான். நினைச்சதோட இல்லாம இப்படி வாழை உருவி அவளை கொல்ல போனான். இப்ப வசுதேவர் இல்ல பக்கத்துல, தேவகியும் அப்படி வெறிச்சா மாதிரி அவனை பார்க்கறா. கொல்லாதேன்னு அவ சொல்லல, ஏன்னா அவன் மனசே கட்டையா போயிடுது. ஏற்கனவே ஆறு குழந்தைகளை பறி கொடுத்து அந்தந்த அந்த அம்மாவா இருந்து பார்த்தாதான் நான் சொல்றது தெரியும். ஒரு நல்ல நாள் வந்ததுன்னா ஹோன்னு அழுவா அந்த காலத்துல. ஏம்மா அழறேன்னா, உங்களுக்குலாம் தெரியாதுடா, எனக்கு ஒரு ஆறு மாசத்துல ஒரு குழந்தை இருந்தது, இப்ப எடுத்தது, இவனுக்கு இவனுக்கு மத்தியில இருந்தது, எப்படி தெரியுமா இருப்பான் அவன், ராஜாவா இருப்பான். அந்த ஆறு ஆறு மாசம் ஒரு வயசுல போன குழந்தைய நினைச்சு வாழ்நாள் முழுக்க நல்ல நேரத்துல ஒரு கண்ணீர் சிந்துவன். ஒரு குழந்தைக்கே இந்த பாட்டு மறக்க முடியுமா? அப்பா அப்படி கிடையாது, மறந்துட்டு போயிட்டே இருப்பான். அம்மாவால் அப்படி மறக்கவே முடியாது. முந்தி தவங்கடந்து முன்னூறு நாள் சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து பையனென்ற போதே பரிந்தெடுத்து கனகமுலை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேனின்னார். தமிழ்ல தாய்க்கீடு தாய் தான். அதனால அவள் ரொம்ப வறண்டு இருக்கா, சலனம் இல்லாம இருக்கா. வசுதேவரும் இல்லை. இப்படி வாழ உருகி இப்படி வெட்ட போனவன் ஒரு நிமிஷம் யோசனை பண்றான், இவ கர்ப்பிணியா இருக்கா, இந்த சமயத்துல இவளை வெட்டினா பாவம். இதெல்லாம் இன்னைக்கு புரியுமான்னு தெரியாது. இந்த கசாப்பு கடைக்கு ஆடு வாங்குறான் பாருங்கோ, கிராமத்துல போய் ஆடு வாங்கின்னு வருவான். கர்ப்பிணி ஆட்டை வெட்ட மாட்டான், உங்களுக்கு தெரியுமா? அது அந்த ஆடு கர்ப்பமா இருந்தா அதை வெட்ட மாட்டான். இந்த கசாப்பு கடைங்கிறது ஒரு அதர்மம் மாதிரி நமக்கு தோணினாலும் அதன் உள்ள உள்ள ஒரு உட்பிரிவான தர்மம் இது. சென ஆட்டை வெட்டக்கூடாதுன்னு. அது மாதிரி இவன் கர்ப்பமா இருக்கா, இவளை வெட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். இதுல இன்னொரு விஷயம், கல்யாண கோலத்துல வெட்டுறதுக்கு துணிஞ்ச கம்சனுக்கு அப்ப கால்ல விழுந்து கதறினார் வசுதேவர். இப்ப அந்த வசுதேவரும் தடுக்கல, தேவகியும் ஒண்ணும் சொல்லல. இவனுக்கு இவனுக்கு வெட்டினா ஏண்டா வெட்டினேன்னு இவனை கேட்க போறது இல்ல. இவனுக்கு ஏன் அந்த மாதிரி தோன்றதுன்னா அந்த தேவகி வயத்துல இருக்கிறது யாருன்னா தொட்டுட முடியுமா? பகவான் தான் இருக்கான். நாம நினைச்சுட்டு இருக்கோம் அப்பா நம்மளை கூட பிறந்தவங்க காப்பாத்துவான், அவன் காப்பாத்துவான், சித்தப்பன் காப்பாத்துவான், பெரியப்பன் காப்பாத்துவான்னு. இந்தான்னா எல்லாரும் ஓடி போடுவான், ஒரு பயம் இருக்க மாட்டான் பக்கத்துல. ஒரிஜினலா நம்மளை காப்பாத்துறது தெய்வம் தான். எல்லாரும் ஏதோ பேச்சு துணைக்கு வேணா இருக்கலாமே தவிர, அதுவும் சீரியஸா இருக்குன்னா புள்ள அமெரிக்கால இருந்து வரணும்டா, எப்ப ஆகும்னு தெரியாது, அவன் போய் ஒரு வாய் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான்.
அவாவா அவனவன் அவன் இதெல்லாம் ஒரு காலத்துல. இப்ப எப்படின்னா கொண்டு அது பணம் இருக்கிறதேவே கேட்டரிங்ல சொல்லி வர வச்சுடுறான் எல்லாத்தையும். கொல்லி வைக்கிறவங்க கூட இட்லி சாப்பிட்டு தான் வைக்கிறான், டிபனை சாப்பிட்டு தான் வைக்கிறான். யாருக்கு யாரு இதுல யாரையுமே குறை சொல்லலைன்னா நாம நினைச்சுட்டு இருக்கோம் எல்லாரும் நமக்கு இருக்கா அப்படி, ஒருத்தரும் கிடையாது. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரிலே நின்பாதம் பற்றினேன் பரமமூர்த்தி அப்படிங்கிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார்னு ஒருத்தர். பச்சமாமலை போல் மேனி பாடின அந்த பாட்டுல வருதுதான். இவர் என்ன பண்ணார், வெட்டக்கூடாதுன்னு அவனே திரும்பி வந்துட்டான். அந்த தேவகியினுடைய முகத்துல பார்த்த அந்த ஒளிய அவனால மறக்க முடியல. இதுக்கு முன்னாடி பார்த்த முகத்துக்கும் இப்ப உள்ள முகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இது விஷ்ணு தான். விஷ்ணு உருவமா இல்லாம தேஜஸா இருக்கும் போதே இவனுக்கு பயந்து போயிட்டான். இந்த பயம்ங்கிறது இருக்கு பாருங்கோ, நீங்க நினைக்கிற மாதிரி உள்ள பயம் வேற. ஒரு வயசானத்துக்கு அப்புறம் அல்லது சில சூழ்நிலைகளால சில சம்பவங்களால திடீர்னு அப்படியே டவுன் ஆகும் மனசு. ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவான் டாக்டரை கேட்டா, இல்ல வைட்டமின் குறைபாடும்பா. மற்றவர்களுக்கு வேணா ஒண்ணும் இல்ல சாதாரணமா இப்ப என்னத்துக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பார்களே தவிர இவனால அப்படி இருக்க முடியாது, நார்மலா இருக்க முடியாது. கம்சனால அது மாதிரி நார்மலா இருக்க முடியல. ஆசீனஹா சம்விஷன்னு திஷ்டன்னு புஞ்சானஹா, நடந்தாலும் சரி உட்கார்ந்தாலும் சரி நான் நின்னாலும் சரி சாப்பிட்டாலும் சரி படுத்தாலும் சரி, சிந்தையானோ ஹிருஷிகேசம் அபஸ்யம் தன்மயம் ஜகத்து, எல்லா இடத்துலையும் இந்த பகவானை தான் பார்க்கிறானவன். இந்த கீழே உட்கார முடியாதவர்களுக்கு இந்த இடத்துல ரெண்டு மூணு சேர் இருக்கு, வரிசையா உட்கார்ந்துக்கலாம். இவன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தேவதைகள்லாம் வரார்கள். தேவகி வயசுல உள்ள அந்த பகவான பிரம்மா வந்து பார்க்கிறார், ஸ்தோத்திரம் பண்றார். இந்திராதி தேவதைகள்லாம் ஸ்தோத்திரம் பண்றார்கள். சத்யவிரதம் சத்ய பரம் த்ரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதஞ்ச சத்யே சத்யஸ்ய சத்யம் ருத சத்ய நேத்ரம் சத்யாத்மகம் த்வாம் சரணம் பிரபன்னாஹ. சத்யவிரதம் சத்யபரம் த்ரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதஞ்ச சத்ய. எவன் சத்தியவிரதனோ, எவன் சத்தியத்துக்கும் மேலானவனோ, திரிகாலத்திலையும் எவன் சத்தியமா இருக்கானோ, எது எவன் சத்தியத்துக்கு பிறப்பிடமா இருக்கானோ, எவன் சத்தியத்தினால மறைக்கப்பட்டவனா இருக்கானோ, எவன் சத்தியத்துக்கும் சத்தியமா இருக்கானோ, எவன் இரண்டு கண்களும் ரிதம் நேத்திரம்ங்கிற சத்தியத்தை கொண்டவனாக இருக்கானோ, அப்பேற்பட்ட சத்தியஸ்வரூபனான பகவான். இதுக்கெல்லாம் நான் பதில் அர்த்தம் சொல்றதா இருந்தா இன்னும் ஒரு பத்து நாள் சொல்லணும், கதை சொல்லணும், அவ்வளவு விஷயங்கள். மேலோட்டமா வெறும் வார்த்தையா சொல்லிட்டு போல. ஒரு சின்ன சொல்றேன், சத்தியத்துக்கு சத்தியமா இருக்கான்னா அது திருஷ்யமான இந்த பிரபஞ்சத்துக்கு அதிருஷ்யமா இருக்கானோ. இந்த உலகம் இருக்கே, இது சத்தியம் பொய்யா உண்மையா? பொய்ன்னு சொல்றவர் ஆதிசங்கரர், இத உண்மைன்னு சொல்றவர் மத்வாச்சாரியார், ராமானுஜர். துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தங்கள்லாம் இதை சேர்த்துக்கிறது. ஆதிசங்கரர் என்ன சொல்றார்? பிரம்மம் சத்தியம் ஜெகன் மித்யா, இது பொய் அப்படின்னா. இவர்கள்லாம் கேட்கிறார்கள், கண்ணுக்கு தெரியறத எப்படி பொய்ன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறார்கள். ஆதிசங்கரர் சொல்றார், கண்ணுக்கு தெரியறதுனால உண்மையாயிடாது, மூன்று காலத்திலையும் எது இருந்ததோ அதுதான் உண்மை. கவனிச்சு கேளுங்க. ஒரு தங்கத்தினால் ஒரு தங்க காசு இருக்கு நம்ம கிட்ட, அத பத்தர்ட்ட கொடுத்து ஒரு மோதிரம் பண்ணணும்னு நாம சொல்றோம். மோதிரம் பண்ணின உடனே அப்படி கையில மாட்டிக்கிறோம். கொஞ்ச நாள் ஆன உடனே ஒரு பேத்திக்கு ஒரு சின்னதாக ஒரு தோடு பண்ணணும் அல்லது மோதிரம் பண்ணணும், ஏதோ ஒண்ணு தோணுனதுன்னா இது ஒரு ரொட்டேஷன் தானே. உடனே தாத்தா சொல்லுவாரு, இந்தா என் மோதிரத்தை வச்சுக்கோ, இதை அழிச்சு நீ பண்ணிக்கோ அப்படிம்ப. உடனே அதை அழிச்சு தோடா பண்ணிடுறோம். இல்லையா போரும் மோதிரம்னா அதை எடுத்து காசா பண்ணிடுறோம், தங்கமா பண்ணிடுறோம். கவனிச்சு கேளுங்க, அது மோதிரமாறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது? தங்கமா இருந்தது. அது அழிச்சப்புறம் என்னவா ஆயிடுத்தது? தங்க காயினா ஆயிடுது. காயின்னு பொதுவா சொல்றேன், தங்கமாயிடுது. நடுப்புல மோதிரமா இருந்ததுன்னு நாம சொல்றோம். மோதிரமா இருக்கிறதேவும் அதுல என்ன இருந்தது? தங்கம் தான் இருந்தது. நீ மோதிரம்னு சொல்றிய ஒரு வார்த்தை, அது எங்க இருக்கு அதுல? இதான் இதான் கேள்வி. நீ மோதிரம்னு சொல்றிய, அது எங்க இருக்கு அதுல? தங்கம் தானே இருக்கு. இல்ல அதுல ஒரு வடிவம் தெரியறது. அந்த வடிவம் உண்மையா இருக்கிற தங்கம் உண்மையா?
அதுதான் பிரம்ம மித்யா, பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யாங்கிற. இவர்கள் என்ன சொல்றார்கள்? வடிவமா இருக்கிறத வடிவத்தையும் சத்தியம்னு சொல்றார்கள். அப்படி எடுத்துக்கோமே. இது அதனால ஆதிசங்கரர் அதை மொத்தமா பொய்ன்னு சொல்லல, வியாபகாரிக சத்தியம்னா பாரமார்த்திக சத்தியம் வியாபகாரிக சத்தியம்னு ரெண்டா பிரிக்கிறார். மூன்று காலத்திலையும் உண்மையா இருக்கிறது, தற்கால உண்மையா இருக்கிறது அப்படின்னு பிரிக்கிறார் அதை. இதெல்லாம் இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம்.